ஸ்ரீகண்டதனய ஸ்ரீஷ ஸ்ரீதல ஸ்ரீதலார்ச்சித ஸ்ரீவிநாயக சர்வேஷ ஸ்ரீயம் வாசய மே குலே. கஜானனகணாதீஷ த்விஜராஜவிபூஷித பஜே த்வாம் சச்சிதானந்த பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே. Vinayaka Chaturthi வருகின்ற பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வியாழக்கிழமை அன்று உலகம் முழுவதும் விநாயக சதுர்த்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையானது வெகு நாட்களாக நமது பாரத தேசத்திலும் மற்றைய சில தேசங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தொன்று தொட்டு பழமையான பண்டிகை, அனைவராலும் கொண்டாடப்படக்கூடியதான பண்டிகை. இந்த பண்டிகையின் விவரங்கள் சாஸ்திரங்களில் எவ்வாறு கூறப்பட்டுள்ளது, ஏன் அதை கடைபிடிக்கிறோம், எவ்வாறு அந்த பண்டிகை கொண்டாடப்பட வேண்டும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை சில விஷயங்கள் நாம் தற்போது சிந்திக்கலாம். இந்த விநாயக சதுர்த்தி என்பது பாத்ரபத மாசத்தில் சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி, அதாவது வளர்பிறை சதுர்த்தி திதி என்று கொண்டாடப்பட வேண்டும் என்று நமது சாஸ்திரங்களும் புராணங்களும் தெரிவிக்கின்றன. பொதுவாகவே அனைத்து கடவுளுக்கும் இல்லாததான ஒரு சிறப்பு விநாயகருக்கு உண்டு. அவருடைய ஒரு உருவ உருவ அமைப்பு பிரணவஸ்வரூபமாக காட்சியளிக்கிறது. பிரணவஸ்வரூப வக்ரதுண்டம் என்று அவரை போற்றி பாடுகிறார்கள். பிரணவம் என்று சொன்னால் ஓம் என்னும் மந்திரம். மூன்று வேதங்களின் சாரமாக அமைந்ததான ஓரெழுத்து இந்த பிரணவம் என்று சொல்லக்கூடிய ஓம். விநாயகர் யானை முகத்துடன் மனித உடலுடன் குழந்தை வடிவில் பிரகாசிக்கக்கூடியவர், அனைவருக்கும் தெரியும். தும்பிக்கையுடன் கூடியதான யானை. அவருடைய முகத்தை மட்டும் நாம் ஆராய்ந்தால் ஓம்காரம், ஓ என்று சுழிச்சு எழுதினால் எப்படி இருக்குமோ அதுபோலவே காட்சியளிக்கும். தும்பிக்கையின் நுனியில் கொழக்கட்டை வைத்து கொண்டிருப்பார். அத்துடன் கூட நாம் சிந்தித்தால், தியானம் செய்தால் பிரணவஸ்வரூபமாகவே காட்சியளிக்கக்கூடிய பொருள். ஆகவே அவர் மிகவும் சிறந்த கடவுளாக போற்றப்படுகிறார்.
மிகவும் சுலபமான வழிபாட்டு தெய்வமாகவும் அவர் போற்றப்படுகிறார். மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் வழிபாட்டுக்கென்று சிற்சில விதிமுறைகள் உண்டு. அந்த வழிபாட்டுக்கான இடங்களின் அமைப்பு, அதற்கான ஆலயங்கள், மண்டபங்கள் அமைத்து அதில் கர்ப்பகிரகத்தில் அந்த தெய்வத்தை வைத்து கும்பாபிஷேகம் நடத்தி வழிபாடு செய்ய வேண்டும் போன்றதான விதிமுறைகள். ஆனால் விநாயகருக்கு அதை போன்றதான எந்த ஒரு விதிமுறைகளும் கிடையாது. எங்கு வேணாலும் வைத்து விநாயகரை வழிபடலாம். மிகப்பெரிய ஆலயங்கள் கட்டித்தான் வழிபட வேண்டும் என்று இல்லை. எந்த இடத்தில் வேண்டுமானாலும் விநாயகரை வைத்து பூஜை செய்யலாம். பசுமாடு கட்டியிருக்கக்கூடிய கொட்டிலில் கூட, பசுஞ்சாணியில் கூட விநாயகரை வழிபாடு நடத்தலாம். ஆற்றங்கரை ஓரத்தில் அரச மரத்தடியில் கூட விநாயகரை வழிபடலாம். அவ்வளவு சுலபமான மூர்த்தியாக இருக்கிறார்கள் இருக்கிறார். மற்ற தெய்வங்களுக்கு ஒவ்வொரு தெய்வத்தையும் நாம் ஆலயமோ அல்லது வழிபாட்டு ஸ்தலமோ அமைக்கும் பொழுது அந்த தெய்வத்தை சுற்றி பரிவார தெய்வங்கள் எல்லாம் வைத்துதான் பூஜை செய்ய வேண்டும். ஆனால் விநாயகர் ஒருவராகவே பூஜிக்கப்படக்கூடியவர். மிகவும் சுலபமான மூர்த்தி, மிகவும் பெரிய இடத்து பிள்ளை என்று அவருக்கு பெயர். விநாயகருக்கு மற்றொரு பெயர் பிள்ளையார். பிள்ளை எல்லா குடும்பத்திலும் பிள்ளை உண்டு, மூத்த பிள்ளை, இளைய பிள்ளை. அதே போல சிவனது குடும்பத்திலும் கூட மூத்த பிள்ளையாக விநாயகர், இளைய குமாரனாக முருகன். குமாரன் என்றாலே முருகன். அதே போல் பிள்ளை என்றாலே விநாயகர் தான். பிள்ளை என்று சொல்லாமல் மரியாதையோடு பிள்ளையார் என்று நாம் அழைக்கிறோம். பெரிய இடத்து பிள்ளை என்று அவருக்கு பெயர். அவரது உறவு முறைகளை பார்த்தால் அனைவரும் மிகப்பெரிய தெய்வங்கள். விநாயகருடைய தந்தையோ முக்கனுடைய பரமேஸ்வரன், விநாயகருடைய தாயாரோ அனைத்தும் அளிக்கக்கூடியதான அன்னை பார்வதி தேவி, விநாயகருடைய தம்பியோ வேல்முருகன், வேலை கையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான், விநாயகருடைய மாமா மகாவிஷ்ணு, விநாயகருடைய மாமி ஸ்தானமாக மகாலட்சுமி. இப்படி அவரது குடும்பத்தில் அனைவருமே மிகப்பெரிய தெய்வங்களாக பிரகாசிக்கிறார்கள். அந்த குடும்பத்தில், மிகப்பெரியதான குடும்பத்தில், சிவ குடும்பம் விஷ்ணு குடும்பத்தில் உள்ள ஒரே குழந்தை விநாயகர் தான்.
ஆகவே குழந்தை தெய்வம் என்று இவருக்கு பெயர். இந்த குழந்தை வடிவில் உள்ள விநாயகரை பூஜை செய்தால் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். மிகப்பெரிய தனிகர் ஒருவர் இருக்கிறார், அல்லது மிகப்பெரிய பதவியில் உள்ள ஒரு அதிகாரி இருக்கிறார். அவரது தயவை நாம் பெற வேண்டுமென்றால் இரண்டு வழி உண்டு. ஒன்று, நேரடியாக அவரை அணுகி நமது விருப்பத்தை தெரிவித்தல். இரண்டாவது, மறைமுகமாக அவரை அணுகுவது. எப்படி என்றால், அவருக்கு ஒரு குழந்தை இருந்தால் அவரது வீட்டில் அந்த குழந்தையிடம் நாம் அன்பு செலுத்தி குழந்தையை தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சி தேவையான பட்சணங்களை தந்து குழந்தையை மகிழ்வித்தால், நமது குழந்தையிடம் இந்த மனிதன் பிரியமாக இருக்கிறானே என்று யார் குழந்தையை கொஞ்சுகிறார்களோ அவரிடத்தில் கூட குழந்தையின் அப்பா அம்மா உறவினர்கள் அனைவரும் பிரியத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். நமது காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். ஆகவே பெரிய இடத்து பிள்ளையாக பிரகாசிக்கக்கூடிய விநாயக பெருமான் சுலபமாகவும் இருக்கிறார். அவரது வழிபாடு மிகவும் தேவையான ஒன்று. விநாயகருக்கு விக்ன ஹரர் என்று பெயர், விக்னராஜர் என்று பெயர். இடையூறுகளுக்கெல்லாம் தலைவர். எப் எப்படிப்பட்டதான விக்னங்கள் வந்தாலும் இவர்தான் அந்த விக்னத்தை கொடுப்பவரும் இவர்தான், தடங்களை ஏற்படுத்துபவரும் இவர்தான், தடங்களை விலக்குபவரும் இவர்தான். ஆகவே இவரை பூஜை செய்த பிற்பாடுதான் மற்ற தெய்வங்களையே பூஜை செய்ய வேண்டும் என்று ஒரு பத்ததி சாஸ்திரங்களில் உண்டு. ஏனென்றால் மிகப்பெரிய தெய்வங்களை நாம் பூஜை செய்து அந்த பலனை அடைவதற்கு கூட நடுவில் தடங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமல்லவா? ஆகவே லக்ஷ்மி பூஜை, சிவ பூஜை, விஷ்ணு பூஜை, சூரியன் பூஜை, எந்த தெய்வத்தை நாம் பூஜை செய்தாலும் கூட முதலில் விநாயகரை பூஜிக்க வேண்டும். எந்த காரியங்கள் துவங்கினாலும் முதலில் விநாயகரை வழிபட்டு துவங்க வேண்டும். காரணம், ஆரம்பிக்கக்கூடிய செய்யக்கூடிய காரியங்கள் நடுவில் இடையூறு இன்றி நிறைவேற வேண்டும் அல்லவா? ஆகவே இதை எதிர்பார்க்கிறார் விநாயகர். குழந்தையானதால் அடிக்கடி சட்டென்று கோபம் வேற வந்துவிடும். இவரை வழிபட மறந்து விட்டு அவர் ஒரு செயலில் ஈடுபட்டால் உடனே விக்னத்தை தருவார், இடையூறுகளை ஏற்படுத்துபவர் அவரே. அடாடா, நாம் விநாயகரை வழிபட மறந்து விட்டோமே என்று நினைத்து கொண்டு விநாயக பூஜையை செய்துவிட்டால் இடையூறை அவரே போக்கி விடுவார். ஆக விநாயக வழிபாடு இல்லாமல் செய்யக்கூடாது எந்த செயலையும் என்பது ஒரு விதியாக கடைபிடிக்கப்படுகிறது. இவ்வாறுதான் விநாயகர் வழிபாடு செய்யாமல் பரமேஸ்வரன் ஒரு சமயம் திரிபுராசுரன் என்னும் அசுரனை சம்ஹரிப்பதற்காக தேரில் ஏறி புறப்படும் பொழுது விநாயகரை வழிபட மறந்துவிட்டார். தந்தையார் இருந்தாலும் அதே விதிகள் தான், விதிமுறைகள் தான். முதலில் விநாயகரை பூஜிக்க வேண்டும் என்பது விதி, சாஸ்திர விதி. அப்படி அவர் பூஜிக்காமல் கிளம்பின உடன் தேரில் போய்கொண்டிருக்கிறார் பரமேஸ்வரன் திரிபுரனை சம்ஹரிக்க. அந்த சமயத்தில் விநாயகருக்கு கோபம் வந்து நடுவில் இடையூறை ஏற்படுத்தினார். என்ன இடையூறு என்றால், சென்று கொண்டிருக்கக்கூடியதான பரமேஸ்வரனுடைய தேரானது, தேரின் அச்சு பகுதியானது முறிந்து விட்டது. அப்பொழுதுதான் சிவனுக்கு தோன்றியது, அடாடா, நாம் நமது குழந்தையாய இருந்தால் கூட அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை கொடுக்கவில்லையே, பூஜை செய்யாமல் கிளம்பிவிட்டோமே என்று நினைத்து விநாயகரை தியானிக்க மறுபடியும் தேர் சரியாகி புறப்பட்டு சென்று திரிபுராசுரனை சம்ஹரித்து திரிபுராரி என்று பட்டத்தை பெற்றார் என்கிறது புராணம். இதை போல்தான் தாயாரான தேவிக்கு கூட ஒரு சமயம் விநாயகரின் உதவி தேவைப்பட்டதாக லலிதா சகஸ்ரநாமம் நமக்கு தெரிய தெரிவிக்கிறது. பண்டாசுரன் என்று ஒரு அசுரன், மிகப்பெரிய அசுரன், அவனுக்கும் லலிதாதேவிக்கும் பரஸ்பரம் யுத்தம் நடக்கிறது. பண்டாசுரனின் பக்கத்தில் ஏராளமான சைன்யங்கள், லலிதா திரிபுர சுந்தரியின் பக்கத்திலும் ஏராளமான சக்தி சைன்யங்கள். இருவரும் பல காலங்கள் போர் புரிகிறார்கள். போர் முடியவில்லை. போரின் நடுவில் ஒரு யந்திரத்தை அவன், இந்த சக்தி சேனை என்று சொல்லக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரின் சேனைகள் படைகள் தங்கியிருக்கக்கூடிய கூடாரத்தில் எதிரியான பண்டாசுரன் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு மூலையில் ஒரு யந்திரத்தை புதைத்து விட்டான் தரையில். மறுநாள் என்ன ஆயிற்று என்றால், லலிதா திரிபுர சுந்தரி அம்பிகையின் சேனைகள் அனைத்தும் நாங்கள் இனி சண்டை செய்ய மாட்டோம், யுத்தம் செய்ய மாட்டோம், உங்களுக்கும் பண்டாசுரனுக்கும் தானே தனிப்பட்ட விரோதம், நாங்கள் எதற்காக சண்டை செய்ய வேண்டும் என்று மனம் மனசு மாறி புத்தி மாறி சண்டை செய்யாமல் ஸ்ட்ரைக் செய்ய ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் அம்பிகைக்கு தோன்றிற்று, இப்படி மனமாற்றத்திற்கு காரணம் ஏதோ ஒரு யந்திரம் புதைக்கப்பட்டிருக்கு, ஒரு தடங்கள் வந்து இருக்கிறது. இந்த தடங்கள் போக்க நீங்க வேண்டுமென்றால் விநாயகர் தான் வர வேண்டும் என்று அம்பிகை தரு அந்த சமயத்தில் விக்னேஸ்வரரை கூப்பிட, விக்னேஸ்வரர் வந்து, விநாயகர் வந்து அந்த விக்ன யந்திரத்தை புதைத்திருந்ததான விக்ன யந்திரத்தை எடுத்து தகர்த்தெறிந்து மறுபடியும் யுத்தங்கள் தொடர்ந்து நடக்கும்படி செய்தார். யுத்தத்தில் லலிதாம்பிகைக்கு வெற்றி கிட்டியது. இப்படி தாயாருக்கு கூட விநாயகரின் உதவி தேவைப்படுறது. சகோதரனான குமாரனுக்கு கூட முருகனுக்கு கூட வள்ளி திருமண சமயத்தில் விநாயகர் தான் உதவி செய்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்டதான ஒரு விநாயகர் மிகவும் சுலபமான மூர்த்தி. ஏராளமான இடையூறுகள் நமக்கு வருகிறது. எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் தடங்கள் பாதியிலேயே நின்று விடுகிறது. வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம், பாதியில் நின்று விட்டது. ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறோம், பாதியிலேயே நிற்கிறது. படிக்க ஆரம்பிக்கிறோம், பாதியிலேயே நின்று விடுகிறது. எழுத ஆரம்பிக்கிறோம், நின்று விடுகிறது. பிரயாணத்திற்கு ஆரம்பிக்கிறோம், கிளம்புகிறோம், பாதியிலேயே பிரயாணத்தில் தடங்கள் ஏற்படுகிறது. எல்லா விதத்திலும் தடங்கள் தடங்கள், வாழ்க்கையிலேயே ஏராளமான தடங்கள். இந்த தடங்களை போக்கிக் கொள்ள வேண்டுமென்றால் சுலபமான முறையில் விநாயகரை வழிபட வேண்டும் என்பது விநாயகரின் பெருமை. ஆகவே தான் அனைவரும் வழிபடக்கூடியதான விநாயகர். இன்றைய விநாயக சதுர்த்தி நாளில் அனைவரும் விநாயகரை வழிபட வேண்டும். சாஸ்திரங்களில் விரதம் என்று சொல்லப்படுகிறது. விநாயகரை குறித்து அனுஷ்டிக்க வேண்டிய விரதம் மூன்று விதமான நாட்களில் விநாயக விரதம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று, ஒவ்வொரு மாதமும் விநாயகரை வழிபட வேண்டிய நாள் சங்கஷ்டஹர சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய நாள். அதாவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி நாளன்று விநாயகரை சாயங்காலத்தில் பூஜை செய்வது, இது சங்கஷ்டஹர சதுர்த்தி விரதம். இன்னொரு விரதம் உண்டு, தூர்வா கணபதி விரதம். அது ஸ்ராவண மாசத்தில் சுக்லபக்ஷ சதுர்த்தியில் அனுஷ்டிக்க வேண்டியது. மூன்றாவது விரதம்தான் விநாயகரை குறித்து அனுஷ்டிக்க வேண்டிய விரதம். தற்போது நாம் விநாயக சதுர்த்தி என்று கொண்டாடுகிறோமே அந்த விரதம். இந்த விரதத்திற்கு சித்தி விநாயக விரதம் என்று பெயர். ஏனென்றால் விநாயகரின் உருவங்களில் முப்பத்தி ரெண்டு விதமான விநாயகர்கள் கணேச உபாசனையில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த முப்பத்தி ரெண்டு வடிவத்தில் சித்தி விநாயகர் என்று ஒரு வடிவம். அந்த வடிவத்திலான விநாயகரை நாம் வழிபடுவதால் இதற்கு சித்தி விநாயக விரதம் என்று பெயர். இதனால் என்ன கிடைக்கும் என்றால் இடையூறுகள் விலகும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், ஆரோக்கியம் ஏற்படும், வியாதிகள் அனைத்தும் விலகும். எல்லாவற்றிற்கும் மேலே விநாயகரின் அப்பா, அம்மா, மாமா, மாமி, சகோதரன் அனைவருடைய அருளும் கிடைக்கும் என்பதால் இது அவசியம். அவரவர்கள் சக்திக்கு தக்கவாறு இதை கட்டாயம் அனுஷ்டிக்க வேண்டும்.